வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினம் மிகவும் முக்கியமான நாள், ரத சப்தமி. அதாவது சூரிய பகவான் இந்த உத்தராயண புண்ணியகாலத்தில் தனது தேரை தட்சிண திக்பாகம் தெற்கு பாகத்திலிருந்து மேல் நோக்கி ஈசான திக்பாகத்திற்கு வடக்கே அவர் பயணம் செய்ய தனது தேரை ஓட்டுகிறார். நமது சேனலிலே இதை பற்றி மிகவும் விளக்கமாக ரதசப்தமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று தனியாகவே வீடியோ பதிவானது போடப்பட்டுள்ளது. அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் ரதசப்தமி தினத்தன்று தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ சூரியநாராயண சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் மூன்றாம் நாள் நான்காம் நாள் மாசி மாதம் நான்காம் நாள் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த இன்றைய பஞ்சாங்க பதிவானது மிக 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 நமது வாழ்க்கைக்கு முக்கியமான பஞ்சாங்க பதிவு. அதனால் எல்லாரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் நான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி இருபத்தி ஓரு நாழிகை பதினான்கு வினாடி, பிற்பகல் மூன்று மணி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது திதித்வயம். திதித்வயம் அப்படின்னா இந்த மாசி மாதம் கும்ப மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறையில் இருக்கும் சப்தமி அஷ்டமி ஆகிய இந்த இவ்விரு திதிகளில் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறவர்களோ மரணித்து இருந்தால் அவர்களுக்கு இந்த இவ்விரு திதிகளிலும் இறந்தவர்களுக்கு இன்றுதான் கண்டிப்பாக வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். இதுதான் வந்து திதித்வயம்ங்கிறது. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி, அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே சுக்லபக்ஷ வளர்பிரே சப்தம்யாம் மற்றும் அஷ்டம்யாம் சப்தமி திதி அஷ்டமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கும்ப மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதி மற்றும் அஷ்டமி திதியில் இவ்விரு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பிதற்கள் அவர்கள் ஒரு ஒரு மனுஷன் வந்து இறந்துட்டாலே அவ வந்து பித்திருக்கள் நோட்டை அழைக்கிறது.
அந்த பித்ருக்களுக்கு வந்து திதியில் செஞ்சோன்னா பித்ருக்களுடைய முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்து இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷ வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். இது உண்மைதான். வாசரம் பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் இருபது நாழிகை ஒரு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக மாசி மாதத்தில் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திலே, ஜென்ம நட்சத்திரத்தில் நம்முடைய பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு சகல விதமான நூறு மடங்கு சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலனானது நம்மை வந்து சேரும். எதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யமனுடைய நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அக்னி தேவன், அக்னி பகவானுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டுமே வந்து இந்த நட்சத்திரத்தில் எந்த விதமான காரியங்களையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். அதனால் இன்றைய தினம் காலை முழுவதும் நாள் முழுவதும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷம் வைவஸ்வத மன்வாதி கிருத்திகை விரதம். இன்றைக்கி நம்ம எல்லாரும் கிருத்திகை விரதம் இருந்து நமது அருகாமையில் இருக்கக்கூடிய வள்ளி தேவசேனாசமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய கோவிலுக்கு சென்று அங்கே முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது சாட்சாத் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்று மிக மிக முக்கியமான நாளாக கருதப்படும் ரத சப்தமி. சூரிய பகவான் இன்றைக்குத்தான் உத்தராயண புண்ணிய காலத்திலே தட்சிண திக்பாகம் தெற்கு பாகத்திலேருந்து தனது தேரை வந்து வடக்கு நோக்கி மேல் நோக்கி ஈசான திக்பாகத்தை நோக்கி செலுத்த ஆரம்பிக்கிறார். ரொம்பவும் விசேஷமானது. இதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் வந்து நமது சேனலில் வந்து ரதசப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு ஒரு தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். அதன் பிரகாரம் எல்லாரும் செய்யுங்கோ. இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி எட்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராட்டமம் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். சித்ரா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் சனிக்கிழமையன்று காலை எட்டு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.